ஏங்க, நீங்கள் அமெரிக்காலேருந்து எப்போ வருவீங்க? நீங்கள் போய் கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஆனாலும் நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணுகேன்னு தெரியுமா? கஷ்டமாக இருக்குது. உங்களை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னால் அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிடுவீங்கன்னு தான் நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே காமிச்சுக்கிட்டேன். இந்த வீட்டில் தனியாகவே இருந்து எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் அம்மாவாச்சும் பேசுவாங்கன்னு பார்த்தேன். அவங்களும் கோவமாக தான் இருக்குங்க. எங்கள் அம்மா அதுக்கு மிச்சம் கோவமாக இருக்காவ. என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல. புது வருஷமும் பிறந்துடுச்சு. இந்த வருஷமாவது எல்லாம் மாறும்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா வாங்க, எனக்கு உங்களை பார்க்கணும் போலே இருக்கு. I miss you.
Janani, இன்னும் உறங்காம தான் இருக்கியோ?
ஆமல ஆதி, உறக்கமே வர மாட்டேங்கி.
என்னாச்சு ஜனனி, உடம்பு எதுவும் சரியில்லையா?
அதெல்லாம் இல்லைல, எனக்கு அவங்கள பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு. போய் எவ்வளோ நாளாச்சு, இனி எப்பந்தான் திருப்பி வருவாங்களோ. இந்த வீட்டில் எனக்கு தனியாகவே இருந்து பைத்தியம் பிடிக்க மாதிரி இருக்கு.
லூசு ஜனனி, உனக்கு போர் அடிக்குதுன்னா நீ வந்து கார்த்திக் வீட்டுக்கு போகலாம், சின்ன பொண்ணு அக்கா வீட்டுக்கு போகலாம். பாட்டி வீட்டுக்கு எப்போனாலும் வான்னு அவங்க சொல்லியிருக்காங்கல்ல. இப்போதான் ராணியத்தை வீட்டுக்கும் நீ போக ஆரம்பிச்சாச்சு. எவ்வளோ வீடு இருக்கு, அங்கெல்லாம் போக வேண்டியதானே. வீட்டுக்குள்ளேயே இருந்தால் போர் அடிக்க தான் செய்யும்.
அங்கெல்லாம் போகலாம் தல. இப்போ பாட்டி வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், அம்மா அங்கே இருப்பாவ, தேவையில்லாமல் பிரச்சனை தான் வரும். அப்புறம் ராணி சித்தி வீட்டுக்கு போனால் பிள்ளைங்க என்கிட்ட நல்லா பேசுவாங்க. ஆனால் ராணி சித்தி தான் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதனாலே நான் போக மாட்டேன். கார்த்திக் வீட்டுக்கு போகலாம். கார்த்திக் அம்மா எப்போவும் இங்கே வருவாங்க. அவங்க அப்பா இருக்கும்போது அவரும் ஏதாச்சும் பேசுவார். அதனால தான் அங்கேயும் போக மாட்டேன். சின்ன பொண்ணாக்கா எப்போவுமே வீட்டிலே இருக்க மாட்டாங்க, எங்கேயாவது சுற்றிக்கிட்டே இருப்பாவ. அதனால அங்கேயும் போகிறத ட்ராப் பண்ணிட்டேன். வீட்டிலேயே இருந்து எனக்கு போர் அடிக்குதுல, பேசுறதுக்கு கூட யாருமே இல்லை.
சரி, அப்போ ஒன்று பண்ணுகியா, நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, நான் காலையிலே போயிடுவேன். நான் போகும்போது உன்னை கொண்டு போய் பாட்டி வீட்டில் விட்டுட்டு போட்டா அத்தை வந்து ஏதாவது சொல்லுவாங்க, நீ அதை காதுலேயே வாங்கிக்காத. உன் கம்பெனிக்கு அங்கே நந்தினி இருப்பா, நீங்கள் அப்படியே பேசி எடுத்து இருக்கும்போது ஜாலியாக இருக்கும்.
ஆதி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா நீ அவகிட்ட சொல்ல மாட்டேலா?
இல்லை, என்னன்னு சொல்லு.
நாளைக்கு நீ இன்டர்வியூக்கு போறேல்ல, நானும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எனக்கும் ஏதாவது வேலை இருந்தால் சொல்ல, நானும் ஏதாச்சும் கம்பெனியில் வேலைக்கு போகிறேன்.
என்ன வேலைக்கு போக போறியா? அப்புறம் அவ்வளோதான், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதையும் குறை சொல்லிட்டு வந்துடுவாங்க.
பின்ன எதுக்கெல்லாம் ஆதி நான் படித்தேன்? நான் படித்த வேலைக்கு போனால் என்ன தப்பு?
நீ உன் வீட்டில் இருக்கும்போது வேலைக்கு போயிட்டே இருந்தேன்னா தெரியாது. நீ கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா வேலைக்கு போக ஆரம்பிச்சா எல்லாரும் ராம தான் ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பாவ.
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவல. தயவு செஞ்சு எனக்கு எங்கேயாவது ஒரு வேலை பாரு. வீட்டிலே இருக்கிறதுக்கு நான் சும்மா வெளியே போயிட்டாவது வருவோம்ல.
சரி, நைட்டு ரெண்டு மணிக்கு இருந்து கிளம்பிட்டே இருக்காம போய் படி. அதெல்லாம் நாளைக்கு காலையில் பார்த்துக்கிடலாம். ஏதாச்சும் ஓப்பனிங்ஸ் இருந்தேன்னா உன்கிட்ட சொல்லுங்க.
ம் சரி ஆதி, நாளைக்கு நீ இன்டர்வியூக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியா?
ஆமாம் ஆமாம், சர்டிஃபிகேட்டு அது இதுன்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஜனனி, இன்டர்வியூ முடிச்ச கையோட நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு சென்னை போயிட்டு வரேன்.
யாம்ல என்ன தனியாக விட்ட போக போற?
நியூ இயர் ஆரம்பிச்சாச்சு, இன்னும் எங்கள் வீட்டுக்கு போய் நான் சேரலை. எங்கள் அம்மா எப்பவும் போய் பார்த்துட்டு வரேன் ஜனனி. அண்ணா, நீயும் என் கூட வரியா சென்னைக்கு?
இல்லை வேண்டாம் வேண்டாம், நீ போயிட்டு வா. அப்புறம் மாமாவும் அத்தையும் ஏதாவது சொல்லுவாங்க, எனக்கு அவங்கக்கிட்டையும் பேச்சு வாங்குறதுக்கு தெம்பில்லை.
சரி ஜனனி, ஒரு ரெண்டு நாள் தான் போயிட்டு டக்குன்னு வந்துடுவேன்.
ம் சரி ஆதி, நீ போய் படுத்துக்கோ. நான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்து படுத்துக்கிட்டேன்.
ஆ சரி, ஓகே.
குட் நைட்டுங்க. நாளைக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். எப்படியாவது ஒரு வேலை மட்டும் கிடச்சிட்டேன்னா நான் வீட்டிலேயே இருக்காண்டா. காசுக்கு காசும் வரும், நல்லா டைம் பாஸ் ஆகவும் செய்யும். சரி போய் படுப்போம். ரெண்டு மணி ஆகுது. இந்த நேரத்தில் யார் வந்திருக்காவ? அடிக்கடி இந்த வீட்டில் இப்படி தானே நடந்துட்டு இருக்கு. யாராவது கதவு கதவை தட்டுற மாதிரி இருக்கும். போய் திறந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாவ. இப்போ மணி வேற ரெண்டு ஆயிட்டு இருக்கு. கதவை திறக்கணுமா வேண்டாமா? பேசாம போய் ஆதியை கூப்பிடுவோமா? இல்லை வேண்டாம், என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். என்ன வெளியே யாருமே இல்லை? அன்னைக்கு இப்படி தான் யாரோ கதவை தட்டினாவ, வந்து பார்த்தா யாருமே இல்லை. இந்த நேரத்தில் யார் தான் நம்ம வீட்டுக்கு வர போறவ? ஒரு வேளை திருடங்க யாராவது வந்திருப்பாவளோ? வேண்டாம் வேண்டாம், இதுக்கு மேலே நம்ம வெளியே நிற்கிறது சேஃப் இல்லை. பேசாம உள்ளே போயிடுவோம். இனிமேல் யார் கதவு தட்டினாலும் திறக்கவே கூடாது. இந்த ஆதி வேற ரெண்டு நாளைக்கு இங்கே இருக்க மாட்டான். நான் என்ன பாடுபட போறேனோ தெரியல. இந்த வீட்டில் என்னதான் நடக்குன்னு தெரிய மாட்டேங்குது. யாருக்கு தான் பிரச்சனைன்னு தெரியல. இல்லை ஏன் காதுக்கு தான் இப்படிலாம் கேட்குதான்னு தெரிய மாட்டேங்குது. லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பேசாம போய் படுத்துருவோம். ஆதி,
என்ன ஜனனியோட சவுண்டெல்லாம் கேட்டுச்சு? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ ஜனனி, ஐயோ ஜனனி என்னாச்சு? ஏன் இப்படி விழுந்து கிடக்க? கீழே விழுந்தாலா இல்லை என்னாச்சுன்னு தெரியலையே. ஜனனி எந்திரிமா.
எனக்கு என்னாச்சு? தலையெல்லாம் வலிக்குதா ஆதி?
ஜனனி என்னாச்சு? ஏன் இப்படி கீழே விழுந்திருக்க?
அது எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை.
சரி ஒரு நிமிஷம் மெதுவா எந்திரிச்சு இரு, நான் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
என்னாச்சு ஜனனி, எப்படி கீழே விழுந்த? காலை எதுவும் ஸ்லிப்பாகி விழுந்துட்டியோ?
அது வந்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஞாபகமே இல்லை ஆதி. ரூமுக்குள்ளே வந்தேன், லைட் ஆன் பண்ணேன், அதுக்கப்புறம் எப்படி கீழே விழுந்தேன்னே தெரியல.
ரூமுக்கு வந்திருக்கேன், லைட் ஆன் பண்ணியிருக்கேன், எப்படி கீழே விழுந்தேன்னு தெரியலன்னு சொல்லுங்க. ஒருவேளை கால் எதுவும் ஸ்லிப்பாகி கீழே விழுந்திருப்பியோ?
எனக்கும் அப்படிதான் தோணுது ஆதி. கீழே விழுந்தேன் இல்லையா, அதனால அந்த ஷாக்ல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ஜனனி நீ ஓகே தானே?
ஆனால் ஓகே தான்.
நானும் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன், நீ அந்த மாதிரியெல்லாம் அலறிட்டு இருந்த.
அப்படியா? ஒருவேளை கால் ஸ்லிப்பாகி விழுந்ததுல நான் அப்படி கத்திருப்பனோ?
என்னமோ எனக்கு தெரியல, ஆனால் நான் மட்டும் நல்லா பயந்துட்டேன்.
எதுவும் இல்லை ஆதி, நீ போய் படுத்துக்கோ. உனக்கு நாளைக்கு இன்டர்வியூ இருக்கலாம்.
ஜனனி ஓகே தானே? நான் வேணா நீ தூங்குற வரைக்கும் இதில் இருக்கேன்.
அதெல்லாம் வேண்டாம் ஆதி, நீ போய் படுத்துக்கோ, எனக்கு ஓகே தான்.
ஷுவாரா?
ஆ ஷுவர் தான்.
சரி ஓகே, அப்போ படுத்துக்கோ.
ஆ சரி ஆதி, நீ போ.
இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, எதுவும் ஞாபகம் இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருக்கா. எப்படி கீழே விழுந்திருப்பா? ஒரு வேளை எதையாவது பார்த்து பயந்துருப்பாளோ?
என்ன நடந்துச்சுன்னு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஆனால் நான் இப்போ இங்கே என்ன பார்த்தேன்னு ஆதிக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அவன் என்னை இங்கே தனியாக விட்டு நாளைக்கு போக மாட்டான். அவனோட இன்டர்வியூ ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் இந்த விஷயம் பற்றி சொல்லவே இல்லை. எனக்கு நல்லா தெரியும் இந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. நைட்டெல்லாம் எப்படி தனியாக உறங்க போறேன்னே தெரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. நான் பார்த்தது உண்மைதானா இல்லை எனக்கா தோணுச்சா எதுவுமே தெரியலையே. இப்போ என்ன பண்ணுறது? சாமி கும்பிட்டுட்டு கண்ணை இறுக்கமாக மூடிட்டு இதுலேயே இருந்துருவோம். விடியற வரைக்கும் இங்கேருந்து ஒரு அட்டி நவலக்கூடாது. காலையில் ஆனதோடி கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். முருகா, என்னை நீ தான் காப்பாற்றணும். காலையில் விடியற வரைக்கும் எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது. நேரம் வேற ஒரு பாடு ஆயிட்டு பால் போய் வாங்கிட்டு வரணும். இந்த பையன் பாலை கொண்டு வருவான் கொண்டு வருவான்னு பார்த்துட்டு இருந்து இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு. பிள்ளைங்களும் இப்போ எந்திரிச்சிருவாங்க. காஃபி டீ ஏதாவது குடிச்சிட்டு தானே கோயிலுக்கு குளத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக முடியும். காலையிலே ஒரு டீயை குடிச்சாதான் நல்லா இருக்கும். சரி, இங்கே போயிட்டு இந்த கடையிலே வாங்கிட்டு வருவோம்.
என்ன ராணியக்கா எப்படி குடுகுடுன்னு ஓடுது காலங்காத்தாலே? ஏ ராணியக்கா, ஏ ராணியக்கா நில்லுங்க. ஏ அம்மா, இந்த வயசுல என்ன ஓட்டம் ஓடுது?
இது யாரே நம்மளை பின்னாடி இருந்து கூப்பிடுறது? ஏ சின்ன பொண்ணே, நீயா?
ஆமாக்கா, என்ன காலையிலே வாக்கிங்கா இல்லை ஜாகிங்கா இந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கீங்க?
அதை போட்டு என்ன சொல்லிக்கிட்டு, காலையில இன்னும் பால் கொண்டு வரல சின்ன பொண்ணே. அந்த பால் கொண்டு வரக்கூடிய பையன் இருக்காம்ல, அவன் ஏதோ மலைக்கு போயிருக்கானாமே, மாலை போட்டு இந்த சபரிமலைக்கு போயிருக்காமல இருக்கு. அவன் இன்னைக்கு கொண்டு வருவான் கொண்டு வருவான்னு இவ்வளோ நேரம் நான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன்.
நானும் பால் வாங்கதாக்கா போறேன். எங்க வீட்டுக்கும் பால் கொண்டு வரல, அதான் சரின்ட்டு கடையில் கொண்டு போய் வாங்கிட்டு வருவோமேன்னு போயிட்டு இருக்கேன்.
லட்சுமி வீட்டில் வாங்கலைன்னா இந்நேரம் பாலெல்லாம் சொசைட்டிக்கு கொண்டு போய்ப்பாவ. இப்போ அவ வீட்லயும் பால் இருக்காது. அதான் பிள்ளைங்கெல்லாம் போய் எந்திரிச்சிருவாங்களா, ஒரு டீயை காப்பியை போட்டு கொடுக்கணுமே, சரி இங்கே போய் வாங்கிட்டு வருவோம்னு போயிட்டு இருக்கேன். ஆமா, நீயும் பால் வாங்கவா போற?
ஆமாக்கா. ஏன்?
இல்ல, நேற்று நைட்டு இங்கிருந்து போகும்போதே மணி ரெண்டு மணி. நீ நல்லா இழுத்து போட்டுட்டு உறங்கிட்டு கிடப்பேன்னு நினைச்சேன். என்ன பண்ணே, உண்மையே சொல்லு, பால் வாங்க போறியா இல்லை உங்க அம்மா வீட்டில் போய் டீ குடிக்க போறியா?
என்னக்கா நீங்கள், நான் மத்தியானம் சாப்பாடு நைட்டு சாப்பாடு தான் எங்கள் அம்மா கிட்ட வாங்குவேன். காலையில் டீ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் நானே வீட்டில் செஞ்சிருவேன்.
உங்க வீட்டுக்காரவள்கிட்ட கேட்டா தெரியும். சரி சின்ன பொண்ணே, நானும் உன் கூட வண்டியில வரட்டா? அங்கே வந்து பால் வாங்கிட்டு வரேன்.
ஏக்கா நீங்கள் ஒன்றும் வராண்டா, நான் பாலை வாங்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து தாரேன். நீங்கள் போங்க, வீட்டில் உள்ள வேலைகளை பாருங்க.
அப்படியா? அப்படி வாங்கிட்டு வந்துருவியோ?
ஆ சரிக்கா, நான் வண்டியில் தானே போகிறேன், போயிட்டு வாங்கிட்டு வரேன்.
சின்ன பொண்ணே, அப்படியே ஒரு கவர் டீ தூளும் வாங்கிட்டு வந்துருவியா?
டீ தூளா எதுக்கு வேணும்? ஏவிடி வேணுமா, த்ரீ ரோசஸ் வேணுமா, இல்லை வேறு ஏதாச்சும்?
இந்த த்ரீ ரோசஸ் இருக்குல்ல, அதையே வாங்கிட்டு வா. சின்ன கவரே வாங்கு. வீட்டு சாமான் எல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த டீ தூளை போட்டு இந்த சின்ன சின்ன கவரா போட்டு வாங்கிட்டு கிடக்கணும். நான் எப்பவுமே இந்த பெரிய கவர் இருக்குல்ல, ஒரு கிலோ பாக்கெட், அதை தான் வாங்கி வைப்பேன். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல பொங்கல் வந்துரும்ல, அந்த டைம்ல போயிட்டு பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரணும். இப்போதைக்கு ஒரு சின்ன கவர், இந்த இருபத்தஞ்சு ரூபாய் பாக்கெட்டோ முப்பது ரூபாய் பாக்கெட்டோ ஒன்று இருக்கும்ல, அதை மட்டும் வாங்கிட்டு வா. இன்னைக்கு சின்ன பொண்ணு, நான் காசு எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஏக்கா என்கிட்ட இருக்கு, நான் கொடுத்து வாங்கிக்கிட்டே. நான் வந்ததுக்கப்புறம் நீங்கள் தாங்க.
ஆ சரி சின்ன பொண்ணே.
எம்மா, ஒரு வேலை முடிஞ்சு. சரி, நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டு கடக்க பாத்திரத்தை எல்லாம் கழுவி போடுவோம். நேத்து இந்த சிக்கனு மட்டன் எல்லாத்தையும் வச்சு தின்னதெல்லாம் அப்படியே கிடக்கு. இந்த வீட்டில் ரெண்டு பொட்டை பிள்ளைங்க கிடக்கு. அதை ரெண்டு இன்னும் பிறக்கமே எந்திக்கல பாரு. சின்ன பொண்ணே காலையில எந்திரிச்சு பால் வாங்க போயிட்டு இருக்கா. அதிசயத்துலேயே அதிசயம், இதுதான் பெரிய அதிசயம். சரி, அவ வாங்கிட்டு வருவா. நம்ம போய் வீட்டில் இருக்க வேலைகளை பார்ப்போம்.